Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக எறா பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் TIGER PRAWNS எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி நான் எறா பிரியாணி செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் TIGER PRAWNS இந்த மாதிரி நல்லா தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்க குடலை ரிமூவ் பண்ணி வச்சுருங்க. இப்போ குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்ச 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதோடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு ஃபுல் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இதோடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அரை கைப்பிடி புதினா மல்லியும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிறேன். 3 மீடியம் சைஸ் தக்காளி இதோடு சேர்த்து நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்ச TIGER PRAWN சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ பிரியாணி செய்கிறேன். ஸோ அரை கிலோ எறா சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. எப்போ எறா பிரியாணி செஞ்சாலும் எறாவை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. அதுலேருந்து தண்ணி வர அளவுக்கு. அப்போ தான் எறா பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் 1/2 kg தான் செய்கிறேன்றதுனால மசாலா எல்லாமே அரை அரை தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எறா நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இறாலேருந்து நல்லா தண்ணி வெளியே வந்துடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசியில் தான் பிரியாணி செய்ய போகிறேன். ஸோ 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டும்.
தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ அரை மணி நேரம் ஊற வச்ச சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்கலாம். இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் வேகட்டும். இப்போது அரிசி மேலே வந்ததும் ஒரு அரை கைப்பிடி புதினா மல்லி சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை மூடி 10 நிமிஷம் சிம்மில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசியெல்லாம் சூப்பராக வெந்துடுச்சு. இந்த மாதிரி TIGER PRAWNS கிடைச்சா நீங்களும் இந்த மாதிரி எறா பிரியாணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான எறா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.